இந்த தொகுதியில் பாமக ஒரு டிசைடிங் ஃபேக்டராக கும்மிடிப்பூண்டி, திருத்தணி அந்த வரிசையில் இதுவும் வந்து திருவள்ளூரும் நம்ம பார்க்கலாம்.
திருவள்ளூரும் எடுத்துக்கலாம்.
அது வந்து வன்னியர் பெல்ட் மாதிரி நீங்கள் பார்க்கலாம்.
திரு விஜய் அவர்கள் தனித்து ஏன் தலைமையில தான் கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்கிறார். ஒருவேளை ஒரு பாமக வந்து சரி விஜய் அவர்களோட சேர்ந்து நிற்கிறேன் அப்படின்னு, இதை தேமுதிக அவங்களும் விஜய் அவர்களோட நான் சேர்ந்து நிற்கிறேன் அப்படின்னு வந்து பிஜேபியும் அதிமுகவும் நின்று, திமுக அவங்களோட கூட்டணி கழகங்களோட நின்று, நாம் தமிழர் ஒரு பக்கம் நிற்கும் போது ஏதாவது மாற்றம் நிகழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
எப்பவுமே ஆளுங்கட்சி கொஞ்சம் வலுவாக இருக்கும், மக்களிடையே எதிர்ப்பு அலையும் இருக்கும்.
இருக்கும்.
அதனால் இது ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கணும். தவெக தலைமையிலும் அதிமுக தலைமையிலும் இரண்டு கூட்டணியாக பிரியும் போது அது திமுக வெற்றி வாய்ப்பு 100% உறுதியாகிடும்.
சென்னையில் எந்த ஏரியா பெருசாக டெவலப் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா திருவள்ளூர் தான் அதிகமாக டெவலப் ஆன ஒரு தொகுதி. வணக்கம். இப்போ நம்ம வந்து தேர்தல் அரசியல் நிகழ்ச்சியில் தேர்தல் எப்படி எப்படிலாம் நடக்க இருக்குது, கூட்டணிகள் எப்படி எப்படிலாம் அமைய இருக்குது அப்படிங்கிற ஒரு கள ஆய்வுகளை எடுத்து உங்கள்கிட்ட வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தேர்தல் ஆணையத்தால் 4வது இடம்னு சொல்லப்படக்கூடிய திருவள்ளூர் அப்படிங்கிற ஏரியாவை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். திருவள்ளூர் அப்படிங்கிறது இப்போ பொருளாதாரத்தால் வேகமாக பெருசாக்கி இருக்கக்கூடிய ஏரியா. இது பொதுவாகவே வந்து ஒரு திமுக ஒரு கோட்டையாகவும் வச்சிருக்கக்கூடிய இடமாகவும் நம்ம பார்க்குறோம். ஏன்னா 2021 திமுக அங்கே வந்திருந்தாங்க, 2016 திமுக அங்கே வந்திருந்தாங்க, 2011 அதிமுகவோட ஒரு பெரு அலை இருந்த காரணத்தினால அங்கே அதிமுக இருந்தாங்க, 2006 அப்படின்னு வரும்போது அங்கே திமுக தான் இருந்தாங்க. கடந்த 4 முறையில் ஒரு முறை மட்டும் அதிமுகவும் 3 முறை திமுகவும் வந்திருந்தாங்க. ஆனால் இப்பொழுது அரசியல் மாற்றங்கள் நடக்கலாம், இல்லை அரசியல் கட்சிகள் உதயமாக இருக்கிற காரணத்தினால எந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லை மீண்டும் அது ஒரு தொடர் கோட்டையாகவே தான் இருக்குமா அப்படிங்கிறதையும், மற்றது அந்த மூன்று முனை போட்டி 4 முனை போட்டி அப்படிங்கிறதெல்லாம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத உங்களோட திரு சத்யா அவர்கள் வந்து கலந்துக்க இருக்கிறாங்க.
வணக்கம் நேயர்களே. 2021 தேர்தல் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் தொகுதியில் திமுக வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. அது அந்த தேர்தலில் மட்டும் இல்லை, 2016 அவங்க தான் கைப்பற்றி இருக்கிறாங்க. 2011 மட்டும் தேமுதிக வெற்றி பெற்றிருக்குது. ஏன்னா அந்த தேர்தலில் திமுக எதிர்ப்பலை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையாக இருந்தது. மேபி அதனால் இருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா திமுக தொடர்ந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. கடந்த முறை பார்த்தீங்கன்னா திமுக 1,07,709 வாக்குகள், கிட்டத்தட்ட 50% வாக்குகள். இந்த 50% வாக்குகள்ன்றது பதிவான வாக்குகள் இருந்தால் சதவீத கணக்கு.
இரண்டாம் இடத்துல வந்து PV Ramana அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா 85,008 வாக்குகள், கிட்டத்தட்ட 39% வாக்குகள் பெற்றிருக்கிறாரு. நாம் தமிழர் அவங்க வழக்கம் போல் அந்த தொகுதியில் பெற்றிருக்கிறாங்க.
மூன்றாம் இடம் நாம் தமிழர் வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க.
திமுக பார்த்தீங்கன்னா 22,701 வாக்குகள் வந்து வித்தியாசத்தில் வந்து இந்த தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க. இந்த தொகுதி பாமகவும் ஒரு 20-25% வாக்குகள் வச்சிருக்கிற தொகுதியாக தான் பார்க்குறோம். எதனால்னா 2016 தனியாக களம் காணும் போது கிட்டத்தட்ட ஒரு 15% வாக்குகளை வந்து தனியாக வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த தொகுதியில் பாமக ஒரு டிசைடிங் ஃபேக்டராக கும்மிடிப்பூண்டி, திருத்தணி அந்த வரிசையில் இதுவும் வந்து திருவள்ளூரும் நம்ம பார்க்கலாம்.
திருவள்ளூரும் எடுத்துக்கலாம்,
அது வந்து வன்னியர் பெல்ட் மாதிரி நீங்கள் பார்க்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா திமுகவோட வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது. நீங்கள் தவெக வந்தாலும், அதாவது எப்படின்னா 4 முனை நம்ம வழக்கம் போல் தொடர்ந்து இப்போ எப்படி பேசிட்டு வரோன்னா 4 முனை போட்டி, 3 முனை போட்டி. 4 முனை போட்டி அதிமுக தலைமையிலான கூட்டணி, தவெக தலைமையிலான ஒரு கூட்டணி, திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, நாம் தமிழர் அவங்க ஒரு தனித்த கட்சி. இது 4 முனை போட்டியாகவும், தவெக அதிமுக போகும்போது இது 3 முனை போட்டியாகவும் மாறக்கூடிய சூழல் இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கு.
அது தேர்தல் நெருக்கத்தில் கூட்டணிகளும் வேட்பாளர்களும் மாறுபடுற பட்சத்தில் முடிவுகளும் மாறுபடும். அது
இப்போ ஒருவேளை கூட்டணி, ஒருவேளை திரு விஜய் அவர்கள் தனித்து ஏன் தலைமையில தான் கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்கிறார். ஒருவேளை ஒரு பாமக வந்து சரி விஜய் அவர்களோட சேர்ந்து நிற்கிறேன் அப்படின்னு, இதை தேமுதிக அவங்களும் விஜய் அவர்களோட நான் சேர்ந்து நிற்கிறேன் அப்படின்னு வந்து பிஜேபியும் அதிமுகவும் நின்று, திமுக அவங்களோட கூட்டணி கழகங்களோட நின்று, நாம் தமிழர் ஒரு பக்கம் நிற்கும் போது ஏதாவது மாற்றம் நிகழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
அதாவது இந்த மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பெரும்பான்மையாக வந்து வன்னியர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தாலும் கும்மிடிப்பூண்டி தொகுதி அளவுக்கு இங்கே இல்லைன்றதை தான் நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு ஆளும் கட்சி எப்பவுமே பலமாக இருக்கும், அரசாங்கம் உங்கள் கையில் இருக்கும், மற்றபடி ஆளும்
இல்லை, அரசாங்கம் அவங்க கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட முடியாது, மக்களோட கையில தான் அரசாங்கமே இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டா
உண்மைதான். ஆனால் நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆளும் கட்சி கொஞ்சம் வலுவாக இருக்கும், மக்களிடையே எதிர்ப்பு அலையும் இருக்கும்.
இருக்கும்.
அதனால் இது ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கணும். அப்போ நீங்கள் தனித்து வந்து இப்போ விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி வந்து அதிமுகவை தவிர்த்து அந்த கூட்டணியை வச்சு அதிமுகவை தவிர்த்து விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி பாமக, தேமுதிக, அப்புறம்
இல்லை, 2016லயுமே அதிமுக அலை இருந்தது தான். ஆனால் அப்படி இருக்கும்போதும் விஜி ராஜேந்திரன் அவர்கள் வந்து அங்கே வெற்றி வாகை சூடியிருக்கிறார். அப்பவும் ஜெயலலிதா அவர்கள் வந்து திரும்ப மீண்டும் முதலமைச்சரான சமயம்தான்.
ஆமாம் ஆமாம்
அப்போ அதிமுகவை விட திமுக அங்கே பலம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
அதை தான் நான் சொல்ல வரேன். என்னன்னா இப்போ நீங்கள் தவெக தலைமையிலும் அதிமுக தலைமையிலும் இரண்டு கூட்டணியாக பிரியும் போது அது திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு 100% உறுதியாகிடும். தவெக வந்து அதிமுக கூட இணைந்து வந்து இந்த தேர்தலை சந்தித்தா அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திமுக அல்லது அதிமுக ரெண்டு கட்சிகளுமே வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். மோஸ்ட்லி திமுக வந்து இந்த தொகுதியை கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி இருக்கும்.
வாய்ப்புகள் இருந்தாலுமே திருவள்ளூர் தொகுதி வந்து ஒரு ஸ்பெஷலான தொகுதி. ஏன்னா இந்த கடந்த 5 ஆண்டுகளில் சென்னையில் எந்த ஏரியா பெருசாக டெவலப் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா திருவள்ளூர் தான் அதிகமாக டெவலப் ஆன ஒரு தொகுதி. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் இதை திமுக கைப்பற்றும், எவ்வளோ பெரிய கூட்டணி எதிர்த்து நின்னாலுமே இது திமுக வசம்தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அந்த இடத்துல இருக்குது. ஏன்னா வளர்ச்சி பாதையை நோக்கியும் அந்த மாவட்டம் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆளுங்கட்சியை தக்க வைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல். ஒருவேளை இளைஞர்கள் ஒரு மாற்றத்தை நோக்கியோ ஒரு இளைஞர் படை பெருசாக ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்தணும்னு நினச்சா கண்டிப்பாக அந்த இடங்கள்ல மாற்றம் சொல்கிறது நிகழலாம். ஆனால் அதுக்கான சதவீதங்கள்னு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக குறைவாக இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம்.
ஆமாம், இந்த தொகுதி பார்த்தீங்கன்னா மற்ற தொகுதிலாம் இப்போ மூன்று முனை போட்டியில் கண்டிப்பாக அதிமுக கூட்டணி வெல்லுது, 4 முனை போட்டியில் திமுக வெல்லுது. இந்த தொகுதியில் மட்டும்தான் எப்படி ஆகுதுன்னா, நீங்கள் 4 முனை போட்டி இருந்தாலும் திமுக உறுதியாக வெல்லுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. 3 முனை போட்டியாக இருக்கும்போது அங்கே போட்டி தீவிரமாக இருக்கும். நீங்களா நானான்ற ஒரு போட்டி தீவிரமாக இருக்கிற ஒரு தொகுதியாக தான் கலாய்வும் கடந்த கால முடிவுகளும் நம்மளுக்கு சொல்லுது. அது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆய்வுகளை பொறுத்தவரையிலையும் கண்டிப்பாக இந்த இடத்த திருவள்ளூர் மக்களை பொறுத்தவரையிலும் திமுக தொடர்ந்து இந்த அதிகாரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த கள ஆய்வுலையும் திமுக தக்க வச்சுக்கும் இந்த இடத்த அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எவ்வளோ பெரிய எதிர்கூட்டணி சேர்ந்தாலுமே அந்த இடத்துல திமுக வெற்றி பெறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நாங்கள் கள ஆய்வுல இருந்து எடுத்த ஒரு தகவல். இந்த மாதிரி தொடர்ந்து அரசியல் களங்களை பற்றியும் அரசியல் தேர்தலை சந்திக்கிற விதங்களை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்டாக பதிவு செஞ்சுக்கிட்டே வாங்க. அடுத்த தொகுதியை விரைவில் உங்களோட சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.